நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சென்னை உயர்நீதிமன்றத்தோட ஹிஸ்ட்ரி பார்க்க போறோங்க. செல்ஃப் இன்ட்ரோ வீடியோ பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சென்னை உயர்நீதிமன்றத்து ரிலேட்டடாக எல்லாமே பார்க்க போகிறோம். சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி செயல்படுகிறதுனா உலகிலே இரண்டாவது பெரிய நீதிமன்றமாக செயல்படுகிறதுங்க. இது மிக முக்கியமான பாயிண்ட். நூற்றி அறுபது ஆண்டுகள் கடந்த நிலையிலும் தற்போது வரை அதோட கம்பீரம் பயங்கரமாக தான் செயல்பட்டுட்டு வருது. ஓகேங்களா? ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு புனித ஜார்கோட்டையில வந்து வணிகத்தளம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் வந்துச்சுன்னா அங்கேயே ஆங்கிலேயர்கள் தீர்வு வழங்கிட்டு இருந்தாங்க. பெரும்பான்மையான வழக்குகளுக்கு தீர்வு வந்து ஆங்கிலேயர் சைடே தான் வழங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இங்கிலாந்து மகாராணி ஒப்புதலுக்கு பின் தான் இந்த செ சென்னை உயர்நீதிமன்றம் க நிறுவப்பட்டது. யாரு யாரு பரிந்துரை யாரு கோரிக்கை வச்சானா ஹாலி ஹார்மனின் கோரிக்கை. இது முக்கியங்க. யாரு எந்த நீதிபதியோட கோரிக்கையை ஏற்றாங்கன்னா ஹாலி ஹார்மனோட கோரிக்கையை ஏற்றுதான் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து க அந்த இடத்துல கட்டப்பட்டது. ஓகேங்களா? மெட்ராஸ் ஹைகோர்ட்டுங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை சுப்ரீம் முன்பு வரை, ஓகேங்களா, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் மெட்ராஸ் என்று அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. எதனால் வரைக்குங்க செயல்பட்டது? சுப்ரீம் கோர்ட் ஆஃப் மெட்ராஸ் சொல்லி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு முன்பு வரை. அதுக்கப்புறம் தான் மெட்ராஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆஃப் மாத்திக்கிறாங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுன்னு சொல்லி. ஓகேங்களா? இதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மெட்ராஸ்ங்கிறது வந்து மேக்சிமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து மதராஸ் இல்லாமல் சென்னை என பெயர் மாற்றம் செஞ்சாலும் நம் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து பெயர் மாற்றம் செய்யப்படாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட்டாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வந்து சென்னை உயர்நீதிமன்றமாக மாற்றுறதுக்கு வந்து மத்திய அரசு பரிந்துரை வழங்கிச்சுங்க, மத்திய அமைச்சரவை. ஆனாலுமே நம்ம மதராஸ் மெ மெட்ராஸ் ஹைகோர்ட்டுன்னு சொல்லித்தான் அழைச்சிருக்கிறோம். இதனால் வரைக்குமே இன்னும் சேஞ்ச் பண்ணல. ஓகேங்களா? இது மிக முக்கியங்க. ம சென்னை அது வந்து சென்னை உயர்நீதிமன்றம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான பர்மிஷன் கொடுத்தாலும் இன்னும் இதனால் வரைக்குமே சேஞ்ச் பண்ணல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது இதுக்கப்புறம் உலகிலே இரண்டாவது பெரிய நீதிமன்றம் சொல்லியாச்சு. இந்தியாவில் முதல் பெரிய உயர் நீதிமன்றமாம் செயல்படுது எதுனா சென்னை உயர்நீதிமன்றம் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே முக்கியமான வழக்குனா என்னன்னா ஆங்கிலேய ஆங்கிலேய வந்து ஆங்கிலேயர்னால ஆங்கிலேய வங்கி இயங்கிட்டு இருந்துச்சு. அங்கே பெரும்பாலும் இந்திய மக்களை ஏமாத்துனாங்க. அதுக்காகவே இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி உருவாக்குறதுக்கு நோக்கமாக இருந்தது எதுனா மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தான். ஓகேங்களா? இது முக்கியமான பாயிண்ட், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால் வரைக்கும் நிறையா தீர்ப்புகள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு நிறையா தீர்ப்புகள் வழங்கி இருக்குது. ஓகேங்களா? இது ஆங்கிலேயர் காலத்துல மிக முக்கியமான தீர்ப்புல ஒன்று இது. ஓகேங்களா? இன்னும் நிறைய இருக்கு. இதை பற்றி பிடிஎஃப் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? அது நீங்கள் ஒருக்கா வாட்சிங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தோட கிளை நீதிமன்றம் எதுனா மதுரை கிளைங்க. மதுரை கிளை எந்த ஆண்டு துவங்கப்பட்டதுன்னு சொல்லி நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் ஒன் ஆர் டூ கொஷின் உங்களை ரைஸ் பண்ணும்போது நீங்கள் போய் செக் பண்ணுவீங்க. செக் பண்ணும்போது ஒன் ஆர் டூ அப்டேட் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஓகேங்களா? அதனால தான் ஒன் ஆர் டூ கொஷின் உங்களை கேட்குறது.
அதுக்கப்புறம் இதை பாருங்க, இது வந்து எந்தெந்த மாநிலத்துக்கு என்னென்ன நீதிமன்றம் சொல்லி இருக்குங்க. இது கம்பல்சரி நான் இந்த பிடிஎஃப்பும் குரூப்ல சென்ட் பண்றேன், கம்பல்சரி பார்த்து வச்சுக்கோங்க. சென்னை உயர்நீ மதராஸ் உயர்நீதிமன்றம் எது எதுக்குன்னா பாண்டிச்சேரி, அதுக்கப்புறம் தமிழ்நாடுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் நம்மளுக்கே பேசிக்காக தெரியும். ஆனால் ஒரு சில யூனியன் பிரதேசத்துக்கெல்லாம் எந்தெந்த சேம் உயர்நீதிமன்றம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்து வச்சுக்கோங்க. எந்தெந்த இதுக்கு சேர்ந்து உயர்நீதிமன்றம் சேமாக இருக்குன்னு சொல்லி அது கூட கேட்கலாம். ஓகேங்களா? பா பார்த்து வச்சுங்க. எத்தனை உயர்நீதிமன்றம் இந்தியாவில் உள்ளதுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் உயர்நீதிமன்றம் உள்ளது. அதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது மாதிரியெல்லாம் கொஷின் கேட்கலாம். அதுக்கப்புறம் நீதிபதியோட பதவிக்காலம், உயர்நீதிமன்ற நீதிபதியோட பதவிக்காலம் எவ்வளோனா அறுபத்தி ரெண்டு வயது, எல்லாத்துக்கும் மேக்சிமம் தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் மூலமாக தான் இந்தியா அந்த உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை நியமனம் செய்வாங்க. ஓகேங்களா? இருக்கைகள் எவ்வளோ இருக்குன்னா எழுபத்தஞ்சு இருக்கைகள், நிரந்தரமாக வந்து ஐம்பத்தி ஆறு இருக்கைகள் இருக்கும், கூடுதலாக பத்தொம் பத்தொன்பது இருக்கைகள் இருக்கு. ஓகேங்களா? அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் அப்டேட் சொல்கிறேங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்ற சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொன்னில் எந்த நகரங்களில் உயர்நீதிமன்றம் அமைக்க மன்னருக்கு அதிகாரம் அளித்ததுன்னா எங்கெங்கன்னா கல்கத்தா, மதராஸ், பம்பை இந்த மூணு பக்கமே அமைக்கிறதுக்கு வந்து உயர்நீதிமன்றம் அமைக்கிறதுக்கு பரிந்துரை கொடுத்தாங்க. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. இந்தியா விடுதலை அடைந்ததும் அரசியலமைப்பு ஏற்பட்ட காலத்தில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டதுன்னா எத்தனை உயர்நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டதுன்னா ஏழு உயர்நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டது. முக்கியங்க, இந்தியா வந்து தொட விடுதலை அடைந்ததும் எத்தனை உயர்நீதிமன்றம் முதலில் தொடங்கப்பட்டதுன்னா செவன். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு எத்தனையாவது சட்ட திருத்தம் உயர்நீதிமன்ற அதிகார வரம்பில் பெருமளவு மாற்றத்தை ஏற்படுத்தியதுன்னா ஆர்டிகல் ஃபார்ட் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் தான். ஓகேங்களா? அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் முக்கியம். அதுக்கு அடுத்தது பாருங்க, அதுக்கப்புறம் எந்த உறுப்பு இந்திய உச்சநீதிமன்றம் நிறுவது உச்சநீதிமன்றம் நிறுவதுக்கு எந்த ஆர்டிக்கல் வந்து வழிவகை செய்யுதுன்னா நூத்தி இருபத்தி நாலு article one twenty four note பண்ணி வச்சுங்க, ஆர்டிக்கல் ஒன் டுவெண்ட்டி ஃபோர். ஓகேங்களா? இந்திய அரசியல் அமைப்பு எத்தனை அடுக்கு நீதி நீதித்துறை அமைப்பினை வழங்குகிறதுனா முதல் வந்து இந்திய உச்ச நீதிமன்றம், அதுக்கப்புறம் இந்திய உயர்நீதிமன்றம், அதுக்கப்புறம் மாவட்ட மற்றும் அமர் அமர்வு நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம்னா மேல்முறை ஃபைனல் டிசிஷன் வந்து உச்ச நீதிமன்றம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துக்கு அப்புறம் மாவட்ட உய மாவட்ட நீதிமன்றம் அல்லது அமர்வு நீதிமன்றம். ஓகேங்களா? இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில் உச்சபட்ச மேல்முறையீட்டு நீதிமன்றம் எதுன்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் தான் மேல்முறையீட்டு நீதிமன்றம். சப்போஸ் உங்களுக்கு உயர் நீதிமன்ற வழக்கு தீர்வு வந்து உங்களுக்கு கரெக்டாக பண்ணலினா உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு பண்ணலாம். ஆனால் ஃபைனல் டிசிஷன் உச்ச நீதிமன்றம் தான், அதுக்கு மேலே எந்த முறையீடு கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எட்டு கோடி வழக்குகளை நிலுவையில் கொண்ட முதல் இடத்தில் உள்ள மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேசம் தான். அதிகமான வழக்குகள் வந்து நிலுவையில் உள்ள மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேசம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது முக்கியம். குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தில் எந்த ஒரு சட்ட விவகாரம் குறித்தும் ஆலோசனை கே கேட்க அணுக முடியும். ஆனா வந்து உச்சநீதிமன்ற ஆலோசனையை குடியரசுத் தலைவர் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. உச்சநீதிமன்றத்தோட ஆலோசனை வந்து குடியரசுத் தலைவர் ஏற்று அதுபடி செயல்பட அவசியம் இல்லை. ஆனா குடியரசுத் தலைவர் வந்து உச்சநீதிமன்றத்துல போய் குறித்து என்ன டிசிஷன்ல இருக்குதுன்னு சொல்லி ஆலோசனை கேட்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலனாக செயல்படுவது எதுனா உச்சநீதிமன்றம் தான். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்போட பாதுகாவலன், ஏன்னா மேல்முறையீட்டோட லாஸ்ட் ஃபைனல் டிசிஷன் யாருங்க? உச்சநீதிமன்றம். அதனால இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலனாக செயல்படுவது எதுங்க? உச்சநீதிமன்றம். ஓகேங்களா? உச்ச நீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதி மற்றும் அத்தியாசம் போரின் மூலம் நிறுவப்பட்டனா பகுதி ஃபைவ். ஓகேங்களா? இந்தியா உச்ச நீதிமன்றம் பற்றி குறித்து குறிப்பிடும் ஆர்டிக்கல் எதுனா உச்ச நீதிமன்றம் எந்த ஆர்டிக்கல் டு எந்த ஆர்டிக்கல் வரைக்கும்னா one twenty four to one forty seven வரைக்குங்க. அது வரைக்கும் இல்லை உள்ளது எல்லாமே உச்ச நீதிமன்றத்தை பத்தி தான் டினோட் பண்ணு. ஓகேங்களா? ஏன்னா உச்ச நீதிமன்ற நிறுவனத்தை பத்தி எது சொல்லலாம் ஆர்டிகல் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் அதுல ஸ்டார்ட் ஆகி ஒன் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தை பத்தி தான் ஃபுல் இதுவுமே இருக்கு. ஓகேங்களா? இந்திய உச்ச நீதிமன்ற ஆரம்பத்தில் எத்தனை நீதிபதிகள் கொண்டதுதான்? ஒரு தலைமை நீதிபதி, ஏழு நீதிபதிகள் தொடக்கத்திலேங்க, இப்ப இல்லை. ஓகேங்களா? இந்திய உச்ச நீதிமன்றத்தை ஆரம்பத்தில் எத்தனை நீதிபதினா ஒரு தலைமை நீதிபதி, இப்பவும் தலைமை நீதிபதி உள்ள. உங்களுக்கு என்ன கொஸ்டின்னா இந்தியாவோட உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியோட பெயர் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதே போல சென்னை உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீ நீதிபதி கல்பத்தின்னு சொல்லிட்டு ஸ்ரீராம் கல்பத்தின்னு, அது ஓகே. நீங்க சென்னை இந்தியாவோட உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதியோட பேர் நீங்க கமெண்ட் பண்றீங்க, அது உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்ற நீதிபதி எத்தனை வயது வரை பதவியில் இருக்கலாம்னா அறுபத்தி அஞ்சு. உச்ச நீதிமன்ற இது வந்து அறுபத்தி அஞ்சுங்க. உயர் நீதிமன்றம் என்னங்க சிக்ஸ்டி டூ. ரெண்டுக்கு போட்டு குழப்பிக்காதீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவி விலகல் கடிதத்தை யாரிடம் சமர்ப்பிக்க வேண்டும்னா குடியரசுத் தலைவர் அவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும். ஓகேங்களா? உச்ச நீதிமன்ற நீதிபதி ப பதவி விலகல் கடிதத்தை யாரிடம் சமர்ப்பிக்க வேண்டும்ங்க? குடியரசுத் தலைவர் அவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். ஓகேங்களா? உச்ச நீதிமன்ற நீதிபதி எத்தனை வயது வரை பதவியில் இருக்கலாம்னா அறுபத்தி அஞ்சுங்க. உயர் நீதிமன்றம் வந்து சிக்ஸ்டி டூ. ஓகேங்களா? உச்ச நீதிமன்ற நீதிபதி நியமிக்க என்னென்ன தகுதிகள் வேணும்னு சொல்லி இருக்கு, அதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இது பேசிக்கா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதெல்லாம் கேட்பாங்களா இல்லை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? உயர் நீதிமன்ற நீதிபதியாக ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய அனுபவம். உயர் நீதிமன்ற நீதிபதியா அவர் ஃபர்ஸ்ட் வந்து உச்ச நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா நியமனம் செய்யறதுக்கு வந்து அவர் வந்து உயர் நீதிமன்ற நீதிபதியா ஐந்து வருடங்கள் பணி பணி செஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அல்லது குறைந்தது பத்தாண்டுகள் தொடர்ந்து ஒன்று அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட உயர் நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றிய அனுபவம் இருக்கணும். அப்படி இல்லாட்டி உயர் நீதிமன்ற நீதிபதியாக ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய அனுபவம் இல்லாட்டியும் பரவாயில்லைங்க, பத்தாண்டுகள் தொடர்ந்து ஒன்று அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட உயர் நீதிமன்றங்களின் வழக்கறிஞராய் இருந்திருக்கணும். ஓகேங்களா? பத்தாண்டுகள் பணியாற்றி அனுபவம் இருக்கணும். ஓகேங்களா? மற்றும் நாடாளுமன்றம் வகுத்துல தகுதிகளை நாடாளுமன்றம் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் வச்சிருப்பாங்க, அந்த பாயிண்ட் எல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்திய உச்ச நீதிமன்றம் முதல் தலைமை நீதிபதி யாருங்க? ஹரிலால் ஹரிலால் ஸ்ரீ க ஹரிலால் ஜே கனியா அவர்கள் தான் இந்திய உச்ச நீதிமன்றத்தோட முதல் தலைமை நீதிபதி. முதல் தலைமை நீதிபதி யாருங்க? கனியா கனியா அவர்கள் தான். ஓகேங்களா? ஹரிலால் கனியா அவர்கள் தான் இந்தியா உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாநிலங்களில் தலைமை நீதிபதி நிர்வாக அமைப்பு எதுங்க? மாநிலத்தோட தலைமை நீதிப நீதித்துறைனா எதை சொல்லுவீங்க? நீதித்துறை நிர்வாக அமைப்புனா உயர் நீதிமன்றம் தான் சொல்லுவோம். அந்தந்த மாநிலத்துக்கு மிக முக்கியமான பொசிஷன் எதுனா உயர் நீதிமன்றம் தான். ஏன்னா அங்க வர வழக்குகளை தீர்மானம் தீர்ப்பு எல்லாமே கொடுக்கறது வந்து உயர் நீதிமன்றம் தான். அதுல ஏதோன்னு உங்களுக்கு ரிச ரிசல்ட் வர்றது உங்களுக்கு எதுவுமே சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா நீங்க மேல்முறையீடு எங்க பண்ணுவீங்க? உச்ச நீதிமன்றத்துக்கு பண்ணுவீங்களா? அதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? யூனியன் பிரதேசங்கள் தனக்கான உயர் நீதிமன்றம் கொண்டுள்ளது எதுங்க? யூனியன் பிரதேசங்களிலே எந்த ஸ்டேட் வந்து தனக்கான உயர் நீதிமன்றங்கள் கொண்டுள்ளன? டெல்லி. இது எல்லாத்துக்குமே காமனா தெரியும். ஓகேங்களா? உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்வது யாருங்க? உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்வது குடியரசுத் தலைவர் அவர்கள் தான். ஓகேங்களா? உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ரெண்டுமே குடியரசுத் தலைவர் தான் இவங்களோட பிரதமரோட ஆலோசனை கேட்பார். ஓகேங்களா? மாநிலத்துக்கு போடும்போது மாநில ஆளுநரோட பரிந்துரை கேட்பார். ஓகேங்களா? உயர் நீதிமன்ற நீதிபதியின் பதவிக்காலம் அப்படியே சொன்ன சிக்ஸ்டி டூன்னு. ஓகேங்களா? உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்குன்னா அவர் ஃபர்ஸ்ட் இந்திய குடிமகனா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்த நெக்ஸ்ட் என்னன்னா அவர் வந்து பத்தாண்டுகள் நீதித்துறையில பணியாற்றி பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும். ஓகேங்களா? அல்லது பத்தாண்டுகள் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றி இருக்க வேண்டும். ஓகேங்களா? இதெல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா அவர் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியா நியமனம் பண்றதுக்கு ஆன இதுங்க பாயிண்ட்டுங்க. அடுத்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தில் எத்தனை வகையான நீதி போரா நீதி பேராணைகள் உள்ளன? ஐந்து வகையான நீதி பேராணைகள் உள்ளது. ஓகேங்களா? அது என்னென்னா ஆட்கொணர்வு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் நெறி உறுத்தும், அதுக்கப்புறம் தடை, அதுக்கப்புறம் தகுதி முறை வினவும், விலகல் கோரும் ஆணை. இது ஐந்து வகையான நீதி பேராணை உள்ளதுங்க. எத்தனை வகையான நீதி பேராண்மை உள்ளதுன்னு கேட்பாங்க. ஐந்து வகையான நீதி பேராண்மை உள்ளது. ஓகேங்களா? இது எல்லாருமே சொல்லிடுவீங்க, சூப்பருங்க. அடுத்து இந்திய தண்டனை சட்டம் அமலுக்கு வந்த ஆண்டு எப்போதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? மிக முக்கியமான கொஸ்டின் நான் ஓரளவுக்கு கொடுத்துட்டேன். சென்னை உயர்நீதிமன்றத்தை இது நீங்க ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தை பத்தி ஹிஸ்டரி சொன்னேன், எப்ப தொடங்கப்பட்டது அது ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட் என்னன்னா இப்ப யாரு ரீசெண்டா இருக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அதே போல உச்சநீதிமன்றத்துல இப்ப தற்போது ரீசெண்டா இருக்கிறது தெரிஞ்சுக்கோங்க. எத்தனை உயர்நீதிமன்றம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? யாரோட காலத்துல சென்னை உயர்நீதிமன்றம் கட்டப்பட்டது, இப்போது எந்த பேர்ல இருக்குது, அதுக்கான ஒப்புதல் வந்துமே சேஞ்ச் பண்ண இருக்குது. அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தோட கிளை எதுங்க, அந்த மதுரை கிளை எந்தெந்த எத்தனை மாவட்டத்துக்கான நீதி பேராணை வழங்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து யார் யார் அப்பாயின் இந்திய தலைமை இந்திய நீதிபதி நியமனம் செய்வர் யாரு, மாவட்ட நீதிபதியை நியமனம் செய்வர் யாருன்னு தெரிஞ்சுக்க. மாவட்ட நீதிபதி நியமனம் செய்கிற ஆளுநர். அதே போல உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நியமனம் செய்வர் யாருங்க, குடியரசுத் தலைவர். யாருடைய பரிந்துரை, அந்தந்த மாநிலத்தோட ஆளுநரோட பரிந்துரை. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது இவரோட ஆலோசனை கேட்பார். ஓகேங்களா? பிரதமரோட ஆலோசனை கேட்பாரு. இதுதான் இதில் உள்ளது. இது ஃபுல் அப்டேட் பண்ணிக்கிங்க. எங்க உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ளதுன்னா டெல்லியில் அமைந்துள்ளது. யூனியன் பிரதேசங்களிலே தனக்கென ஒரு உயர் நீதிமன்றத்தை கொண்டுள்ளது எதுனா டெல்லிங்க. இது குறிப்பிட்ட இந்த கொஸ்டின் எல்லாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இவ்வளோதான் பேசிக், மேக்ஸிமம் பேசிக்கில் கேட்கலாம். எந்த ஆண்டு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்டது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முன் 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 இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லும்போது எந்தெந்த உயர்நீதிமன்றம் ஓகே பண்ணாங்கன்னு சொல்லி அதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியங்க. இதுலேயும் உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்தர் டீட்டெயில் நாங்கள் சென்ட் பண்ணுறோம். இது பிடிஎஃப் வேணாலும் உங்கள் குரூப்பில் நான் சென்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? குரூப்பில் சென்ட் பண்ணிடுறேன், அங்கே பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எந்தெந்த உயர்நீதிமன்றம் எந்தெந்த இதுக்கு எந்தெந்த ஸ்டேட்டுக்கு என்னென்ன உயர்நீதிமன்றம் நான் பார்த்துக்க சொன்னால் அது நான் சென்ட் பண்ணிடுறேன். அது கம்பல்சரி பார்த்துங்க. ஓவராலாக இவ்வளோதாங்க. இதுக்கு மேலே எதுவுமே இதில் அப்டேட் தெரிஞ்சுங்க. செல்ஃப் இன்ட்ரோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தோட ஹிஸ்ட்ரி கொஞ்சம் பேசிக்கான ஹிஸ்ட்ரி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா உங்களுக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வேணால் அதையும் பார்த்தாலாம். இல்லாட்டி நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலாம்னா ஒவ்வொரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? மூணு த்ரீ மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் நான் எடுத்து வச்சுட்டோம். அது நெக்ஸ்ட் ஒன் ஆர் டூ டேஸில் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ இன்டர்வியூ எடுத்தோம், அது கூட வீடியோ போடலான்னா உங்களுக்கு ஒரு கிடைக்குமே, எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னு சொல்லி தெரியுமா, அது கூட வீடியோவாக போடனா போடலாம். ஓகேங்களா? Thank you guys, thank you for love and supporting.